எனக்கு வந்து பெஸ்ட் டீச்சர் அவார்டு வந்து கொடுத்தா. உண்மையிலே வந்து இந்த நான் 5 வருஷம் ஆகும் போது இந்த ஸ்கூலுக்கு வந்து நான் வந்து ஒரு பிள்ளைங்க கையால தான் நம்மளுக்கு வந்து ஒரு அவார்டு கிடைக்கணுன்றது மனசால வந்து நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அது நம்ம எண்ணங்கள் மேல ரீச் ஆகும் பாத்தீங்களா? நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாவே நம்ம வந்து மாறுவோம். அதுதான் பிள்ளைகளுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பா இப்பல இருந்தே அந்த பிள்ளைகளோட எண்ணங்களை வந்து நீங்க சரி பண்ணி விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அதுங்க வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்னா டாக்டர் ஆயிருங்க, இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னா இன்ஜினியர் ஆயிருங்க. அந்த வகையில வந்து என்ன அப்படின்னா என்னுடைய கனவை வந்து கடவுள் மூலமா வந்து, அதாவது கடவுள் உருவத்துல வந்து இந்த பிள்ளை வந்து கொடுத்த மணிக்கு எனக்கு ஒரு ஃபீலு, ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். நிஷாந்த் ரெடியா? நிஷாந்த் கைத்தட்டுங்க. நல்லா கைத்தட்டுங்க. நிஷாந்த் வந்து நல்ல பையன், நல்லா முன்னேறிக்கிட்டு வர்றான், நல்லா படிப்பான், சரிங்களா? நீங்க வீட்டுல கொஞ்சம் நல்லா கவனிங்க, நல்லா பொறுமையா நிதானமா ஆழ்ந்து படிக்கிற அந்த டேலண்ட் வந்து இவன்கிட்ட வந்து இருக்குது. சரிங்களா?